தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். TET தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நாற்பதாயிரம் பேரையும் உடனடியாக பணி நியமனம் செய்ய வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பதினோரு ஆண்டுகளாக வாழ்வாதாரம் இழந்து தவிப்பதாகவும் ஆசிரியர்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். அரசாயின் நூற்று நாற்பத்தி ஒன்பதை முற்றிலுமாக நீக்கிட வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தி இருக்கக்கூடிய அந்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். TET தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்க நாம் கேட்கலாம். கதிரவன், முழு விவரங்கள்.
வணக்கம் சார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவரும் பணி வழங்கப்படவில்லை. ஏறத்தாழ நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான ஆசிரியர்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் தங்களது பணி வழங்க வேண்டும் என பல்வேறு போராட்டங்களை கடந்த பதினோரு ஆண்டுகளாக முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் வந்து கடந்த இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது திமுக தேர்தல் வாக்குறுதியில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் பணி வழங்கப்படும் என தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்த அளித்திருந்தனர். இதனிடையே கடந்த சில நாட்களுக்கு முன்பு தொடர்பாக இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நானூத்தி பத்து பேருக்கு மட்டும் பணி வழங்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காத்திருக்கக்கூடிய நிலையில் வெறும் நானூத்தி பத்து பேருக்கு மட்டும் பணி வழங்க உத்தரவிட்டிருந்த இதையும் கண்டித்து உடனடியாக நாற்பதாயிரம் பேருக்கு பணி வழங்க வேண்டும், தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நியமன தேர்வு என்கிற அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு நலசங்கம் சார்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வந்து சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் வந்து பெண் ஆசிரியர்கள், அதாவது தகுதி தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற பெண்கள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் தங்கள் கோரிக்கை நிறைவேற்றும் வரை போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்துள்ளனர். சார்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி கதிரவன்.
தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஆசிரியர் பணி வழங்க வலியுறுத்தி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதை பற்றின மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கலைவேந்தன் வழங்க கேட்கலாம். கலைவேந்தன், வணக்கம். விவரங்கள் என்ன பகிரலாம்?
வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு எனப்படும் TET தேர்வில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தேர்ச்சி பெற்ற தேர்ச்சி பெற்று பதினோரு ஆண்டுகளாக வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் நாற்பதாயிரம் ஆசிரியர்களின் கணக்கில் எடுத்துக் கொண்டு நியமனம் வழங்க வேண்டும். அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை முற்றிலுமாக நீக்க வேண்டும். திமுக தேர்வு அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி, தஞ்சை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர்.
டிஸ்ட்ரிக்ட்ல இருந்துமே வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல பாஸ் பண்ணவங்களுக்கு பதினோரு வருஷமா காத்திருக்கிறோம். ஒரு அரசாங்க அதிகாரியோ ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஓ காத்திருப்பு பட்டியலில் இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு இன்னொரு நாளில் வந்து திருப்பி போஸ்டிங் கிடைக்கும்னு ஒரு உ- உத்தரவாதம் இருக்கும். அந்த உத்தரவாதம் கூட இல்லாம தான் இத்தனை ஆசிரியர்களும் காத்திருக்கிறோம். அரசாணை நூற்றி நாற்பத்தி ஒம்போதை வந்து அவங்க ரீபேக் பண்ணணும். ஒன் செவன்டி செவன் அவங்க தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்ததை அவங்க வந்து செயல்படுத்தினாங்கன்னா இவங்க எங்கள் எல்லாருக்குமே ஒரு புது வாழ்வு கிடைக்கும். கலைஞர் பையன் அதை கண்டிப்பாக செய்வாருன்னு நாங்கள் நம்புகிறோம், உறுதியாக நம்புகிறோம்.
உங்க பேருமா?
சுகன்யா, திருப்புவனம், சிவகங்கை மாவட்டம்.
Thank you.
இந்த தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு ஒரு நல்லதொரு விடிவை ஏற்படுத்த வேண்டும். கலைஞர் ஆட்சியை நடத்த வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல பதினோரு ஆண்டுகளாக ரோட்ல போராடிக்கிட்டு இருக்க இந்த ஆசிரியர்களுக்காக தலைவர் வாய் திறந்து எங்களுக்கு ஒரு நல்லதொரு தீர்வை எட்டப்பட வேண்டும். எங்கள் சங்க நிர்வாகிகளை அழைத்து பேசி விரைவில் தீர்வு காண வேண்டும் என்பது இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறோம்.
இல்ல, திமுக தேர்தல் அறிக்கையில இப்ப அறிவிச்சு அதை நிறைவேற்றல. இது குறித்து வந்து நீங்க போய் தமிழக அரசுல போய் முறையிட்டு இருக்கீங்களா? இது தொடர்பான அமைச்சர் போய் பாத்துருக்கீங்களா?
பலமுறை பலமுறை.
கிட்டத்தட்ட அறுபது தடவை வந்து மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களை சந்திச்சோம். தமிழக முதல்வர்களை ஒரு நாலு முறை நேரடியாகவே சந்திச்சோங்க. இப்ப சமீபத்துல ஒரு பெரிய வேதனையான விஷயம் என்னன்னா, இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நம்ம முதல்வரை சந்திக்க போயிருந்தோம். எங்கள் மாநில நிர்வாகிகள் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? முதல்வரை இப்போதைக்கு சந்திக்க முடியாது, நீங்கள் சந்தித்தால் நோய் தொற்று ஏற்படும் என்று நோயாளிகள் போலயோ ஏதோ ஒரு எங்களை ஒரு அபத்தமாக தள்ளிவிட்டார்கள் என்பது எங்களுக்குரிய வேதனையின் உச்சமா இருக்கு. இந்த பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல கேட்கிறோம்ல, ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை பார்க்கிறோம்னு சொல்றோம்ல, இது குறித்து ரெண்டாயிரம் கோரிக்கை மனு உங்கள் தொகுதி செயல்ல பதிஞ்சிருக்கோம். ரெண்டரை வருஷமா காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு லெட்டர் இருந்தாலும் கொண்டுக்குவாங்க. நாங்க நான் கோட்டையை முற்றுகையிட்டோம். கோட்டைக்குள்ளே சென்னைக்குள்ள போகும்பொழுதே கைது பண்ணாங்க. நீ கோட்டைக்குள்ளே வரலாம்னாரு, கோட்டை சென்னைக்குள்ளே போக முடியல எங்களால. அந்த அளவுக்கு இருக்கு. ரெண்டாயிரம் உங்கள் தொகுதியில பதிஞ்சு இந்த மக்கள் எல்லோருமே பதிஞ்சிருக்கோம். எங்களை நிறைவேற்றி கொடுங்கன்றோம். அரசு நிதி பற்றாக்குறை நீங்களா ஏதாவது செஞ்சு கொடுங்க. நீங்க என்னப்பா செய்ய சொல்றீங்க, செய்யறப்பா. அடிப்படை வாழ்வாதாரமே இல்லை. தகுதியான ஆசிரியர் பிஎட் முடிச்சிருக்கோம், டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கோம், டெட்டு பாஸ் பண்ணிருக்கோம், நீங்கள் சொன்ன அத்தனை தகுதியும் வச்சிருக்கோம். குறைந்தபட்சமாவது கொடுங்க. ஏங்க நூறு நாள் வேலை திட்டம் வேலை பார்க்குற ஆட்கள் கூட கார்டு இருக்குங்க. தற்காலிகா போக போற ஆளுக்கு யாராவது எந்த எந்த அதுவும் இல்லை, உடனே போயிடணும், வாடானா வந்துடணும் அப்படின்ற அளவுல இந்த பிஎட்டும் டீச்சர் ட்ரைனிங் நீர்த்து போச்சு. இப்ப டெட்டும் நீர்த்து போகக்கூடிய ஒரு அவல நிலையில இருக்கு. அதனால இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் ஆசிரியர்களை தளபதியார் அவர்கள் உடனடியாக தனிக்கவனம் செலுத்தி ஒரு மீட்க வேண்டும் அப்படின்னு நாங்க இந்த நியமன தேர்வுக்கு எதிராக பொதுப்படையாக வழக்கு தொடுத்திருக்கோமே தவிர எனக்கு மட்டும் வேலை வேணும்னு யாருமே எங்கள் சங்கத்தின் சார்பாக தொடுக்கல. எங்கள் சங்கத்தில் தொடுக்கப்பட்டது ரெண்டே வழக்கு. இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் முறைகேடு நடந்திருக்கு, மூவாயிரம் பேர் இல்லீகலா போயிருக்கிறாங்கன்னு வழக்கு தொடுத்திருக்கோம். மதுரை உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த நியமன தேர்வு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழுல முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க தேர்ச்சி பெற்று ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வந்த இந்த அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது எங்களுக்கு பொருந்தாதுன்னு நாங்க வழக்கு போட்டிருக்கோம். அந்த வழக்கு நிலுவையில தான் இருக்கே தவிர, ஆனா இந்த அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதுன்றது ஒன்னாவது படிக்கிறவருக்கு ஒன்பது தேர்வு, ஏற்கனவே ஒரு தேர்வு எழுதிட்டு இன்னொரு தேர்வு, இது வந்து கடந்த கால ஆட்சியில கொண்டு வந்தது. அப்ப நீங்க எங்களுக்கு இதுதான் புரியல, கடந்த காலத்துல கொண்டு வந்து நீங்க எப்படி செய்றீங்க, எங்களை எதிர்க்குன்னா மட்டும் ரெண்டு திராவிட கட்சிகளும் ஒண்ணு சேர்ந்துக்கிறீங்களா அப்படின்றது எங்களுக்கு புரியல. இளங்கோவன், மாநில ஒருங்கிணைப்பாளர், மதுரை மாவட்டம். அம்மா முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கங்கம்மா, இன்னைக்கு என்னன்றது தெரிஞ்சுக்கங்க. முத தெரிஞ்சுக்கங்க, நானூறு பேர் நீதிமன்றத்துல போய் இந்த வந்துருச்சு போஸ்டிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தெரு வந்துகிட்டு இருக்கா இல்லையா உங்களுக்கு செய்தி?
அதை முத வாய் அடிச்சு அரசு சொல்லியிருக்கு மேல்முறையீடு போகுதுன்னு. அப்ப நீங்க பாதுகாப்பான வளையத்துல இருக்கீங்கன்னு உணர்றீங்களா? ஒண்ணு. ரெண்டாவது நூத்தி எழுபத்தி ஏழு எங்க உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புடைய சாராம்சத்தை எடுக்கிறோம். எந்த போராட்டத்திலுமே எங்கேயுமே அறிவிக்கலாமா? போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி தான் கொண்டு போய் காமிச்சிருக்கோம். ஊடகத்துல போதும் செய்தியை கொண்டு போறோம், தலைவர்கள் குரல் கொடுக்குறாங்க. சரிங்களா? எந்த போராட்டத்துக்கு தமிழ்நாட்டில் எத்தனை போராட்டம் நடக்குது, எங்கேயாவது தமிழக முதல்வர் இறங்கி வந்து உங்க கோரிக்கை எல்லாம் தீர்க்கப்படும் சொல்லியிருக்காரா? அப்புறம் கோரிக்கை
தமிழக முதல்வர் வந்து கோரிக்கைகள் தீர்க்கப்படும் சொல்லல. ஆனா தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழு தமிழக முதல்வர் தானே கொண்டு வந்தாரு.
கை வலிக்குதுல, ஐயா கை வலிக்குது, கை வலிக்குது. கேட்டுருங்க, கேட்டுருங்க. கை வலிக்குது.
இந்தாங்க தலைவா. நான் போராட்டத்துக்கு யாராச்சும் வந்து இறக்கி விடணும் வந்துருக்கீங்க.
சொல்லிடுறேன், இங்க ஒண்ணு.
ஆமாம், இறக்கி விடணும். யாராவது இறக்கி விடணும் வந்து. ஆமாம்,
பசையை கொடுங்கப்பா, வேற ஒட்டிக்கலாம்.
இந்தாப்பா இந்தாப்பா பஸ்ஸு
வாலியை கொடுங்க.
வாலியோட வேணுமா?
வாலியோட வாலியோட. ஆ சரி, பசையை கொடுங்க.
Right, super.
ஏன்னா மேலே இருக்கிற குடிக்கிறப்ப இல்லை காலைல உங்களை நீட்டிக்கிட்டு
ஆமாம் ஆமாம், ரைட்,
ரைட்டா?
ரைட்டு வாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் வேலையை முடிச்சுட்டு வரேன். கொஞ்சம் வேலை இருக்குது.
நீங்கள் அது பிக்காதீங்க ஜி, அது பிச்சிங்கன்னா டோட்டலாக அஃபெக்ட் ஆகிடுச்சு.
இல்லை தலைவர்,
இல்லை இல்லை, அடியில் உள்ளதெல்லாம் பிச்சுட்டு வந்துடும். சொல்றதை கேளுங்க. பிச்சிங்கன்னா எல்லாமே டோட்டலாக அஃபெக்ட் ஆகும். டோட்டலாக எல்லாமே அஃபெக்ட் ஆகும். அதை வந்து ஆரம்பத்திலே பிச்சு விட்டுறணும். இல்லை இல்லை, அடியில் பசையை தட்டுங்க, அடியில் பசையை போடுங்க. அடியில் மொத்தமாக இருக்கு போடுங்க, மொத்தமாக இருக்க தூக்கிட்டு பகையை போடுங்க. ஆ, அப்படி போடுங்க, அப்படி போடுங்க. அதுதான் ராஜா. இப்போ தாங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க. சூப்பர்.
நமக்கு இந்த இடையில இருக்குல்ல அப்படின்றதுக்காக தான் ரைட்டு.
அதனால பிரச்சனை இல்லை ஒன்றும். எனக்கு வந்து இங்கே பாருங்க, இங்கே வாங்கல, இங்கே வாங்கல. எனக்கு செஞ்சதெல்லாம் சரி, ஆனால் இது ஒன்று தான் ராங்காக தெரிஞ்சு எனக்கு. எனக்கு தெரிஞ்சு இது ஒன்று மட்டும் தான் சரி பண்ணுங்க.
எடுத்து எடுத்து.
ஆனால் ஆனால் ஒரு இது அப்படியே விட்டுருங்க, அப்படியே நேராக விட்டுருங்க, நேராக விட்டுருங்க, நேராக விட்டு, நேராக விட்டுருங்க.
ரெண்டு போஸ்ட்டு ரெண்டு போஸ்ட்டு
இல்லை போதும். இந்த இடம்
இடம் இல்லை, இடம் இல்லை, இடம் இல்லை.
லென்த்து ஓவர் லென்த் ஆகுது.
சரி, ரைட்
தங்க ஹோட்டல் ஏற்ற மாதிரி தான் ஓட்டுறோம். தங்க விஐபி ஒரு தங்குவான்.
ரைட் ரைட்
தங்க ஹோட்டலில் பத்து ஓட்டுங்கன்றேன்,
ரைட் ஓட்டுங்க. பத்தனை ஐம்பது கூட ஓட்டுவாங்க.
ஐம்பது கூட ஓட்டுங்க. அந்த இடத்துல உட்காருங்க, அப்படியே கம்முல உட்காருங்க.
ஆ, நீ வண்டி எடுங்க.
நடுவில் சென்டரில் இங்கே இங்கே இந்த இங்கே இங்கே பாருங்க, இந்த இடம் இங்கே பாருங்க, இந்த வந்து நீங்கள் அவர் விடுறதை பார்த்து நீங்கள் விட்டுருங்க அப்படியே க்ளீனாக. Right, okay, done. என்ன பேசு? வாங்க முடியாது. வர வர வர
கீழே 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 ரெண்டை போடுங்க, கீழே ரெண்டை.
அப்படியே அப்படியே அவ்வளோதான். போன் தரணும். Right, okay, good, super super. Out விடு, அவுட் விடுங்க. அவர் பார்த்துட்டு, அவர் பார்த்துட்டு விட்டுருங்க, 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 விட்டுருங்க ஜி, விட்டுருங்க ஜி.
பேப்பரை கொடுங்க, பேப்பர் பேப்பரை கொடுங்க. நான் சொல்ற கேளு.
ம் ம்.